இன்று நாம் பார்க்க போகும் இடம் கோவையில் உள்ள கோனியம்மன் திருத்தலம் பற்றி. கொங்கு நாடான கோவை மாநகர் ஆதியில் அடர் மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. இருளர்களின் தலைவன் கோவன் அதனை சீர்படுத்தி நகராக மாற்றி ஆட்சி புரிந்து வந்தான். ஒரு சமயம் அவன் ஆட்சி புரிந்த பகுதியில் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் வாழ வழியின்றி தவித்தனர். அவர்களின் நிலையை கண்ட கோவன் தனது ஆட்சியின் கீழ் வசிக்கும் மக்கள் வாழ்வில் நன்மைகள் பல பெற்று பஞ்சம் பிணிகள் ஏற்படாமல் சிறந்து வாழ்ந்திட வேண்டி வனப்பகுதியில் சிறு நிலத்தை சீரமைத்து அங்கு கல் ஒன்றினை வைத்து அம்மனாக எண்ணி வழிபடத் தொடங்கினான்.
கோவையை போலிதழ் வாகினை கொண்ட குலப்பிடிப்பு கோவையை பூண்டருள் கோமதி ஸ்ரீமதி குண்டலீகன் கோவையை பூணனி கொற்றவை நற்றவர் கூட்டுறவால் கோவையை காத்தருள் கோமகளாகிய கோணம்மையே. அம்பாள் பேர் கோனியம்மன் பேர். கோயம்புத்தூரோட காவல் தெய்வம், கிராம தேவதை. கோவன் ஒரு அரசன். அந்த அரசன் வந்து அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்காப்புல. தமிழில் வந்து கோன் அப்படின்னா அரசன், கோணி அப்படின்னா அரசி. அரசனுக்கெல்லாம் அரசியாக விளங்குனால அம்பாள் பேர் கோனியம்மன் பேர். முதல்ல ஆதி காலத்தில் இந்த ஊர் வந்து கோனியம்மன் புதூர்ன்றதா இருந்தது. நாளடைவில் மருவி கோவன் புதூராகி இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னு ஆயிருக்கு.
அதன் பிறகு கொங்கு நாட்டு மக்கள் செழிப்புற்று திகழ்ந்தனர். அதன் பின் இருளர்கள் அந்த அம்மனையே தங்களது குலதெய்வமாக எண்ணி கோயில் கட்டி வழிபடத் தொடங்கினர். இக்கோயில் கோவைக்கு வடக்கு திசையில் அமைந்தது. அம்பிகை காவல் தெய்வமாக நகரை காத்தாள். அவனது ஆட்சி முடிந்து பல்லாண்டுகளுக்கு பின் இப்பகுதியை இளங்கோசர் என்பவர் ஆண்டு வந்தார். அப்போது சேர மன்னர் ஒருவர் படையெடுத்து வந்தார். அவரின் படையெடுப்பில் இருந்து நாட்டை காக்க கோவன்புதூரின் மையத்தில் ஒரு கோட்டையையும் மண் மேட்டையும் கட்டி காப்பு தெய்வமான அம்மனை அங்கு வைத்து வழிபட்டார். இவளே கோனியம்மனாக வழிபடப்படுகிறாள். கோவை மாவட்ட காவல் தெய்வம் என்றும் கோவை அரசி என்றும் அழைக்கப்படுகிறது.
முகலாய பீரியடும்போது கோயிலெல்லாம் கொஞ்சம் சிதலம் அடைஞ்சிருச்சு. அப்புறம் அம்பாளோட சிரசு மட்டும் அங்கே பின்னாடி பார்த்திங்கன்னா ஆதி கோனியம்மன் இருக்கும். அந்த இடத்துல அம்பாளோட சிரசு மட்டும் இருக்கும். அதான் முதல்ல இருந்த கோனியம்மன். அப்புறம் இந்த சிலை வந்து மைசூர் மகாராஜானால ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணது. இந்த அம்பாள் வந்து அவன் சாமுண்டேஸ்வரி சுரூபம் எப்படி மைசூரில் இருக்கோ அதே மாதிரி அம்பாள் இங்கே சுரூபமாக காட்சி அளிப்பாங்க. அம்பாள் எட்டு கையோட அம்பாள் சூரனை வதம் பண்ணுற மாதிரி இங்கே இருக்குங்க.
கோனியம்மன் வடக்கு நோக்கி தனது எட்டு கரங்களில் சூலம், உடுக்கை, வாள், சங்கம், கபாலம், தீ, சக்கரம், மணி, இடது காதில் தோடு, வலது காதில் குண்டலம் அணிந்து உக்கிரமான பார்வையுடன் காட்சி தருகிறாள். சிவனைப் போல இடது காதில் தோடும் வலது காதில் குண்டலமும் அணிந்திருப்பது அபூர்வமான அமைப்பு. சிவமும் சக்தியும் வேறில்லை என்பதை இந்த வடிவம் உணர்த்துகிறது. அம்பிகை சன்னதி எதிரே சிம்ம வாகனம் உள்ளது. முன் மண்டபத்தில் சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை ஆகிய தேவியர் உள்ளனர். இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்று பார்த்தால் தம்பதி சமேதராக நவகிரகங்கள் அருள் பாலிப்பது இத்தலத்தின் சிறப்பு. இந்த தலத்தின் பெருமை என்று பார்த்தால் கோவை நகரின் மூன்று கண்கள் போல விளங்கும் கோயில்களில் ஒன்றாக வீற்றிருந்து பராசக்தியின் ஓர் உருவாக கோனியம்மன் அருள் புரிகிறாள். இத்தலத்தில் வேப்பம், வில்வம், நாகலிங்கம், அரசமரம் ஆகிய தேவமரங்கள் உள்ளன. இங்கு வேறு அம்மன் தலங்களில் இல்லாத சிறப்பாக ஆடியில் முப்பது நாளும் ஊஞ்சல் உற்சவம் நடக்கிறது. இன்று வரையிலும் இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தாங்கள் செய்யும் அனைத்து சுபகாரியங்களுக்கு முன்பும் கோவையின் அரசியாக திகழும் கோனியம்மனை வணங்கி உத்தரவு கேட்ட பின்பே தொடங்குகின்றனர். மாசி திருவிழாவின் போது சிவன் அம்பிகையை திருமணம் செய்து கொள்வார். அப்போது கோயில் எதிரே யாக குண்டம் வளர்த்து அக்னியை சிவனாக பாவித்து பூஜை செய்வர். பூஜையில் பயன்பட்ட தீர்த்த கலசத்தின் மேலே வைத்த மாங்கல்யத்தை அம்பிகைக்கு அணிவிப்பர். அக்னி வடிவில் சிவன் அம்பிகையை திருமணம் செய்து கொள்வதாக ஐதீகம். மறுநாள் தேர் திருவிழா நடக்கும். இங்குள்ள ஆதிகோணியம்மன் சிலை அருகில் மாசாணியம்மன், சப்த கன்னியர் மற்றும் காவல் தெய்வங்கள் உள்ளனர். அரச மரத்தின் கீழ் பஞ்சமுக கணபதி பத்து கைகளுடன் காட்சி தருகிறார். நவக்கிரக சன்னதியிலுள்ள கிரகங்கள் மனைவியருடன் காட்சி தருவது விசேஷம். சூரியன் ஏழு குதிரை பூட்டிய ரதத்தில் வீற்றிருக்கிறார். தம்பதியர் ஒற்றுமையாகவும் சனி, ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சியால் பரிகாரம் செய்ய வேண்டியவர்கள் தோஷ நிவர்த்திக்காகவும் இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். சாந்த விநாயகர், மாகாளியம்மன், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் சந்நிதிகளும் உள்ளன.
இங்கே ஆடி மாதம் நல்லா உற்சவம் எல்லா நாளும் நல்லா ஆடி வெள்ளிக்கிழமை நல்லா கூட்டமாக இருக்கும். ஆடி எல்லா நாளுமே உற்சவர் வந்து ஊஞ்சலில் இருப்பாங்க. அது தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இருக்காது. எல்லாம் முப்ப அந்த ஆடி மாதம் முழுதுமே உற்சவர் வந்து ஊஞ்சலில் இருக்கும். அதே மாதிரி நவராத்திரி இங்கே சிறப்பாக இருக்கும். அம்பாள் வந்து ஒம்பது நாள் விதவிதமாக அலங்காரம்லாம் பண்ணி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாங்க. இங்கே வந்து கொலுன்னு தனியாக கிடையாது. அம்பாளே வந்து கொலுவாக நவராத்திரி மண்டபத்தில் வந்து அம்பாளே கொலுவாக அலங்காரம் பண்ணி இருப்பாங்க. அது ஒம்பது நாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்புறம் தேர் திருவிழா வந்து மாசி மாதம் மாசி முதல் செவ்வாய்க்கிழமை வந்து பூக்கம்பம், அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து அக்னி கம்பம், அன்றைக்கு தான் வந்து கொடியேற்றம். மூணாவது செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண உற்சவம். இந்த திருக்கல்யாண உற்சவத்தை தொடர்ந்து அடுத்த நாள் வந்து புதன்கிழமை திருத்தேர். இந்த கோயம்புத்தூர் மாநகரத்திலே வந்து மிகப்பெரிய தேர் திருவிழா வந்து அம்பாளோட தேர் திருவிழா தான். எல்லா சுற்று வட்டாரத்துலேருந்து பக்தர்கள்லாம் வந்து அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி இந்த தேர் திருவிழாவில் கலந்துப்பாங்க. அதுக்கடுத்த வெள்ளிக்கிழமை வர நாள் வந்து தெப்ப உற்சவம். தெப்ப உற்சவம் முடிஞ்சு தீர்த்தவாரி, அப்புறம் கம்பங்களை அடுத்த செவ்வாய்க்கிழமை கம்பங்களை. இந்த மாசி மாதம் எல்லா நாளுமே வந்து விசேஷமாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து குழந்த பாக்கியம் இல்லாதவங்க சாமிக்கு தொட்டில் வாங்கின்னு வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து தொட்டில் வாங்கி கட்டினா குழந்த பாக்கியம் வரும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க சுவாமிக்கு பொட்டுத்தாலி வாங்கின்னு வந்து போடுவாங்க. பொட்டுத்தாலி வாங்கின்னு வந்து சுவாமி பிரார்த்தனை பண்ணிவிட்டு கோயிலை வலம் வந்துட்டு அந்த பொட்டுத்தாலி போட்டு வந்தால் பதினோரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக ஆகிடுங்கிறது ஒரு நம்பிக்கை. உப்பு மிளகு வந்து நம்மளோட நோயெல்லாம் தீர்க்கிறதுக்கு உப்பு மிளகு, உப்பு எப்படி கரைஞ்சி போகுதோ அதே மாதிரி நம்ம நோயெல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதான் இங்கே வந்து சுவாமிக்கு இது.
இங்கு நேர்த்திக்கடன் என்று பார்த்தால் சுவாமிக்கு வஸ்திரங்கள் சார்த்தி சிறப்பு அபிஷேகம் அன்னதானம் செய்யலாம். துர்கைக்கு பொட்டுத்தாலி செலுத்தி எலுமிச்சை தீபம் ஏற்றலாம். நோய் நீங்கவும் மாங்கல்ய பாக்கியத்திற்கும் மாவிளக்கு பொங்கல் நேர்ச்சை செய்கின்றனர். இங்கு வேண்டிக் கொள்ள திருமணத்தடை நீங்கும், குழந்தை பேறு கிட்டும், நோய்கள் நீங்கும், தொழில் விருத்தி அடையும் என்பது நம்பிக்கை. இங்கு திருவிழா என்று பார்த்தால் மாசியில் பதினான்கு நாள் திருவிழா, தமிழ் மாத பிறப்பு, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, தைவெள்ளி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தனுர்மாத பூஜை, தைப்பொங்கல், தீபாவளி, ஆடி மாதம் முழுவதும் ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் விசேஷ பூஜை உண்டு. நேயர்களே, இன்று ஆலய மகிமை மூலமாக கோணியம்மனின் அருளை பற்றி தெரிந்திருப்பீர்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.